அன்பாளன் இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவுத்துறையிலேருந்து அருமையான வேலை வாய்ப்பு வந்துக்குது. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேகன்சி வந்துருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சத்துணவுத்துறை வேலை, அங்கன்வாடி வேலை, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இதே ஒரே வீடியோ மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு தெரியல. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப வடிவம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு தெரியாமல் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக தான் வந்துகிட்டு இருக்குது. ஒரே வீடியோ திரும்ப திரும்ப கிடையாது. மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனு, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எல்லாமே ஒரே வீடியோவாக வந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டம் எதுவாக வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டே இருக்கும். உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்துச்சுன்னா அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிங்களா அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா யார் பாஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்க பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் நான் பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற ஃப்ரீ ஜாப்ஸ் அப்டேட்லாம் ஒன்றுக்கு ஒன்று வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. தமிழக அரசு சத்துணவு திட்டத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள நானூற்றி இருபத்தி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது யார் வெளியிட்டாங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அந்த தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்குமாறு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, விண்ணப்பிப்பது எப்படி என்பதற்கான முழு விவரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர். சத்துணவு துறையில் உங்களுக்கு த்ரீ டைப் ஆஃப் போஸ்டிங் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரல. இந்த ஜாப் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மே மாதமோட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமையலாளர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர்னு த்ரீ டைப் ஆஃப் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சி வந்துக்குது. சத்துணவு அமைப்பாளர் இருக்கும், சமையலாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நோட்டிஃபிகேஷன் வர கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலில் வரலாம், அப்படின்னா மேலே கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சமையல் உதவியாளருக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சிவகங்கை மாவட்டத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு டவுட்னா அந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருந்தாலும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சமையல் உதவியாளருக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. பழங்குடியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்குன்னு சொல்லியிருக்காங்க. விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது நிர்ணய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேதியின் அடிப்படையாக தான் கொண்டு கணக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமையல் உதவியாளருக்கு தொகுப்பூதியமாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் மூவாயிரரூவா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷன் கிடையாதுன்னு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த கட்டணமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது கட்டணம் கேட்டால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூர சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ கிலோமீட்டருக்கு உள்ள தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊராட்சி, குறுவட்டம், வருவாய் கிராமம் இது போன்ற கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ள தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மூணு கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தபால் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே போட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது எப்படி விண்ணப்பிப்பதுன்னா தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சத்துணவுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தகுதியான விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப படிவத்தை நீங்கள் சிவகங்கை மாவட்ட வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி புது சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வேணுங்கிறீங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா காலி பட்டியலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஊராட்சியில் இருந்தால் நீங்கள் ஊராட்சியில் விண்ணப்பிக்கணும். மாநகராட்சி, நகராட்சினா அந்தந்த எந்த ஊரோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த அலுவலகத்தில் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாற்றி விண்ணப்பிச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்குள்ளே விண்ணப்பிச்சிருங்க. இப்போ நாம வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சமையல் உதவியாளருக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே எழுதிங்க. நீங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறீங்களா, மாநகராட்சி, நகராட்சி எதில் இருக்கிறீங்களா அதோட பேர் எழுதிங்க. விண்ணப்பிக்கும் பள்ளியின் மையத்தோட பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் எழுதிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக எடுத்த உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதையும் ஒட்டிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் பேர், உங்களுடைய பேர் எழுதிங்க. அடுத்து உங்களுடைய அப்பா பேரோ கணவர் பேரோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதிக்க. விண்ணப்பதாரர் இருப்பிட முகவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சி இருந்தால் ஏதாவது வாங்கியிருந்தீங்களா நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கேட்டிருக்காங்க, ஊராட்சியில் இருக்கிறீங்களா, மாநகராட்சியா, நகராட்சியான்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து வந்து பார்த்திங்கன்னா பாஸாக ஃபெயிலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் பாஸாக இருந்தால் பாஸ்ன்னு சொல்லி எழுதுங்க, ஃபெயில்னா ஃபெயில்னு சொல்லி எழுதி விட்ருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் எழுதி பக்கத்துலேயே வயதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதி மற்றும் உட்பிரிவு கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சியர் கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன எழுதிக்குதா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் எழுதிருங்க. மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. ஆம் நாம் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. விதவை கணவரால் கைவிடப்பட்டவர் இதெல்லாம் கேட்குறாங்க. ஆம் நாம் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆம் கொடுத்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இடஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தனியாக ஸ்பெஷலாகவே கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பணியிடம் கோணம் இப்போ மையம் அப்படிலாம் பள்ளியின் பேர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பள்ளிக்கூடமாக அல்லது வந்து பார்த்திங்கன்னா எந்த மையத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பேர் எல்லாமே நீங்கள் எழுதிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாலு இடம் சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நாள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த நாள் போட்டுங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊர் பேர் போட்டுங்க. விண்ணப்பதாரர் கையொப்பங்குது உங்களுடைய கையெழுத்து போட்டுங்க. விண்ணப்பிக்கும் போது என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னா பள்ளி மாற்று சான்றிதழ் டிசி கேட்குறாங்க. டென்த்து மார்க் ஷீட் கேட்குறாங்க. குடும்ப ரேஷன் கார்டு கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை கேட்குறாங்க. சாதி சான்றிதழ் கேட்குறாங்க. இது அஞ்சு கேட்குறாங்க. ப்ளஸ் அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் இவங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருக்கிறவங்க வைக்கலாம், இல்லாதவங்க விட்டுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்விஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தூர சுற்றளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விஓ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சைன் வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு இருக்குது. உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கல. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விஓ கிட்ட போய் சைன் வாங்கும்போது கொஞ்சம் டிலே ஆகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு டிலே ஆகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எண்டு வரைக்கும் வீடியோ பார்க்க சொல்கிறது. ஏதாவது இந்த மாதிரி ட்விஸ்ட் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டவுட்லாம் கேட்குறாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிட்டேன், நான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டேன், ஆனால் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணல, இப்போ எங்கே விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணலாம், பழைய அட்ரஸில் தான் விண்ணப்பிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்பா அட்ரஸில் தான் விண்ணப்பிக்க முடியும். ஹஸ்பண்ட் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ணி உடனே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சேஞ்ச் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஊரில் விண்ணப்பிக்கலாம். அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்பா ஊரில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த டைமில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகலைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் விண்ணப்பிக்க முடியாது, பெண்டிங் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு சேஞ்ச் பண்ணாதே, அட்ரஸ் பழைய அட்ரஸ் எதுவோ நீங்கள் அதிலே விண்ணப்பிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மட்டும்தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடுறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாராக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.